எல்லாருக்கும் உரிய இட ஒதுக்கீடு கிடையாது, இடப்பகிர்வு, உரிய பங்கீடு நம்முடைய ஆட்சியில் உறுதியாக கொடுக்கப்படும்.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணையார் இவரு. அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு. பிச்சைக்கார நாயே.
இதை இறைமகன் இயேசுவின் மீது ஆணையாக நீங்க ஏத்துக்கலாம்.
எடுத்து விட்டேன்னு வச்சுக்க, மொட்டை மொட்டை பொழந்துரும். போயா. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நீங்க ஒரு வீடியோல எங்க பேசுறீங்க தெரியல, ஆனா ஒரு இடத்துல பேசுறீங்க, அது வாட்ஸ்அப்ல கிறிஸ்தவர் மத்தியில பரவி, அதாவது என்ன அப்படின்னா, பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. அப்ப என்ன கிறிஸ்தவர் மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுலடியார் வராரு. அப்ப இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜா பேசுறாங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன், தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க. அது கிறிஸ்தவர் மத்தியில ஒரு இதா இருக்கும்.
அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்டு இங்கிட்டு வலியுது. இதுக்கே கை துண்டை வச்சுங்க தொடச்சிக்கிட்டு இருக்கேன்.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
சாட்டையால அடிச்சாரு.
நீங்க தான் கோபப்படுறீங்க.
சாட்டையால அடிச்சாரு
ஐயா, நீங்க தான் கோபப்படுறீங்க. இங்க பாருங்க,
வேலு மேல தெருக்கு தெரு சேட்டையை காட்டிட்டு நம்ம தெருவுக்கு வந்திருக்கான். போனா போதுன்னு விட்டுட்டு இருந்தான். இப்ப நம்ம சேட்டையை நாம காட்டுவோம்.
ஆமா ஆமா, அதே மாதிரிதான். ஆமா, சரி.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன். நீ லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவ போடு.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க. உங்க கொஞ்சம் கவனிங்க. கூட்டத்தை கூட்டத்தை ஐயா.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இங்க பாருங்க ஐயா, இங்க வாங்க ஐயா, இருங்க இருங்க, நான் பேசுறேன். இங்க பாருங்க.
போடா வந்துட்டான்.
மதவாத கட்சியை எதிர்க்கணும்னு சொன்னா இது போல சின்ன சின்ன கட்சிகள் வந்து அந்த பெரும்பான்மையான மதவாத கட்சியை எதிர்க்கணும்னா பெரும்பான்மையான கட்சி ஒன்று இருக்குது.
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல் இருக்கே. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்கம்மா, கம்மா கரையில கொஞ்சம் வேலை இருக்கு.
அதை உடைக்கிறதுக்காக தான் அண்ணன் வந்து பண்றாங்க. அப்புறம் இப்ப புதுசு புதுசா வந்தவங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும், எதையும் பேர் ஊர் சொல்ல முடியாது. அவங்க எல்லாம் இப்ப வந்திருக்கிறாங்க. ஆக மொத்தம் பெரும்பான்மையா கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா அப்படி இருக்கிறதுக்காக அதனாலதான் சின்ன சின்ன கட்சிகளை எழுப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு இது வருது. இதை பற்றியதான ஒரு தெளிவான விளக்கத்தை அண்ணன் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
சரி உட்காரு. இறைமகன் இயேசு மனிதம் பரப்பினாரா மதம் பரப்பினாரா? நான் கேட்கறதுக்கு எந்திரிச்சு சொல்லுங்க.
இந்த மாதிரி கேன பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
அப்புறம் நீங்க கிறிஸ்தவத்தை தோற்றுவித்தது யார்?
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
எந்த கட்சியும் தொடங்கும் போது பெரிய கட்சியாக தொடங்கப்பட்டது இல்ல. நீங்க எடுத்தவனே இவ்வளவு பெரிய மகனா பிறக்கல, பிறந்துதான் சிறுக சிறுக வளர்ந்து வர்றீங்க.
டே கோதண்டம், உன் வயசுல ராஜீவ் காந்தி இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. நீ என்னடானா இங்க தட்டின்னு இருக்க. தருதல போ, போய் டீ சொல்லு போ.
முன்வைக்கிற நோக்கத்தை தான் பார்க்கணும். அந்த நோக்கம் சரியானதாக, உயர்ந்ததாக, புனிதமானதாக இருக்குதா அதான் பார்க்கணும். எண்ணிக்கையை பார்க்காமல் எண்ணத்தை தான் நீங்க கவனிக்கணும்.
இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு பேச்சு. இந்த கன்றாவில நான் கருத்து வேற சொல்லணுமா?
நான் வரும்போது எந்த பின்புலமும் இல்ல.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஒரு இனச்சாவிலிருந்து பிரசவிக்கப்பட்ட மகன்.
இப்படிதான் சோறு புறா சொல்லி திரியறான்.
அப்படியா?
ஒரு எளிய பின்னணியில் இருந்து ஒற்றை மகனா நின்னு போராடி ஒரு படையை திரட்டி என் போன்ற உணவுள்ள இளைஞர்களை எல்லாம் ஒன்று கூட்டி
சின்னவனே
4,50,000 வாக்கு முதல் தேர்தல்ல. இன்னைக்கு எவ்வளவு தூரம் இந்த கட்சி வளர்ந்திருக்குன்னு நீங்க பாக்கணும்.
மயிரை புடுங்கி நட்டு நிக்க வச்ச நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் ஜெயிடா.
4 முறை பொது தேர்தலில் தோற்று, பல முறை இடைத்தேர்தலில் தோற்று, 2 முறை ஊரக உள்ளாட்சி தேர்தலில் உள்ளக தேர்தலில் தோற்று, 5வது முறையும் நம் கட்சி வெல்லாது.
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
தம்பி,
நாங்கள் சாதி மத கோட்பாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் போடுறேன்? நாங்க என்ன தொழில் செஞ்சோம், நான் எங்க பூர்வீகம் எது, நாங்க வேற எது, என்னை தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல என்ன இழிவு இருக்கு?
டிராமா தான்.
ஏன் ஐயா விட்டு விட்டீர்கள்?
நான் எங்கடா விட்டேன், இனிமேல் தான் விட போறேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க, நான் இப்படியே எங்க ஊருக்கே போயிடுறேன்.
இந்த பார், இனிமேல் இந்த வீட்டு வாசப்படியில கால் எடுத்து வச்சேன்னா இந்த மானிட்டர் மூர்த்திய மானங்கட்ட மூர்த்தின்னு கூப்பிடு.
மானங்கட்ட மூர்த்தி நிக்கிறியே.
கூப்பிட்டியா? ரைட்டா.
பூரா இஸ்லாமிய பெருமக்கள் கட்டி கொடுத்தது. ஜாகிர் ஹுசேன் கல்லூரி, டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரி, இப்ராஹிம் அலி காட்சி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலைப்பள்ளி, அதுல படிச்சவன் தான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன்.
சாதாரண
இதுல நீ வந்து புடுங்கி பெரியார் படிக்க வச்சார், இவர் படிக்க வச்சார், எங்க அப்பன் படிக்க வச்சா அந்த ஆடு மாட்டை வித்து பனை மரத்தை வித்துட்டு பைத்தியக்காரப்பட.
அடிவாங்கி சாப்பிடா மரியாதையா கூட்டி போயிரு.
உங்க பெரியார் கொடுத்த நன்கொடை ஒண்ணு சொல்றேன், 100 ரூபா கொடுத்துறேன். டேய் சொல்றா.
டேய் ஹாஸ்பிடல்ரா, குடிச்சிட்டு கத்தாதடா.
நான் இது வரைக்கும் தோத்துட்டேன், என்ன மறுபடியும் தோத்துட்டேன். மரண நொடி வரை நான் தோற்றே போனாலும் எனக்கு இழப்பு என்ன?
ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க காசு இல்ல, அர்த்தம் கட்டவனாகிறியா?
இன்னைக்கு உங்க எல்லாரும் முன்னாடியும் சொல்றேன்,
என்னடா சொல்ல போற?
ஏய், பிஜேபி வராது.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
நிம்மதியா நாம இருக்கிற வரைக்கும் எதுக்கு
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு? டாய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பிஜேபி இந்த நிலத்துக்கு எதுக்குடா?
டேய் டேய், நீ யாருன்னு அவனுக்கு தெரியும், அவன் யாருன்னு உனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். எதுக்கு இந்த தேவையில்லாத விளையாட்டுக்கெல்லாம்?
பிஜேபி இந்த நிலத்துக்கு எதுக்குடா?
அங்கிள், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அவனுக்கு அவனே ஜோக் சொல்லி சிரிச்சுப்பான்.
ஏன் திடீர்னு சிரிப்பு நிறுத்திட்டாரு?
அந்த ஜோக் அவன் ஏற்கனவே கேட்டிருப்பான்.
மொழி பேசுவானாடா, இனம் பேசுவானாடா, நிலம் பேசுவானாடா, வளம் பேசுவானாடா, எதையாவது பேசுவானா? எதுக்குடா அவன்?
டேய், குடுக்கிற டைலாக் ஒட்டி பேசு, ஓவரா பேசாத.
நான் இருக்கிற வரை பிஜேபி வராது.
அப்படியே குத்தம் மூக்குல இருந்து ரத்தம் வரும்.
என்னைய தாண்டி தாண்டா இந்த நிலத்துல பிஜேபி இங்க உள்ள கால்.
அங்கிள் எல்லாம் ஓகே தான், சும்மா உங்க முன்னாடி.
நீங்க சொல்றீங்கண்ணே, ஆனா நீங்க வந்து கிறிஸ்தவத்துக்கு அகைன்ஸ்டா ஒரு சில இடங்கள்ல நீங்க பேசிருக்கீங்கண்ணே.
நான் எடுத்து வைக்கிற கருத்தை தான் நீங்க பார்க்கணும்.
இதெல்லாம் கருத்தா?
ஏதோ ஒரு ஓரத்தில் பாதிக்கப்பட்டு நிற்கிற மக்களுக்காக நம்ம பேசுறோம். இதுல நமக்கு ஒரு லாபம் இல்லை. மணிப்பூர்ல இருந்து யாரும் நமக்கு ஓட்டு போட போறது இல்ல, இங்க இருக்க கிறிஸ்தவங்களும் நமக்கு போட போறது இல்ல. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றது தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. சும்மா போய் தேவாலயத்துல தேவாலயம் வாரி வாரின்னு பாடிட்டு கடைசியா எவனுக்கு நாட்டை கொடுத்துட்டு இந்த நாட்டில் நடந்திருக்க அநீதி அக்கிரமத்திற்கு பெரிய பொறுப்பேற்க வேண்டியது இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் தான். தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் 18 விழுக்காடு வாக்கு இந்த திமுகவுக்கு போட்டு போட்டு காங்கிரசுக்கு போட்டு நாட்டை தெருவுல போட்டது.
உங்க அண்ணன் அன்னைக்கு சொன்னாரே, இன்னைக்கு சொன்னாரே.
எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷ வச்சு கொன்னுடுவேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.